Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து விவகாரம் தொடர்பாக உலக ஊடகங்களில், அதாவது ஐரோப்பா, அமெரிக்காவில் இருக்கின்ற ஆய்வாளர்கள் பத்திரிகைகளினுடைய ஆக்கங்களை எல்லாம் படிமுறையாக பார்க்கின்ற பொழுது சீனா, ரஷ்யா உட்பட அனைவருடைய ஆக்கங்களையும் பார்க்கின்ற பொழுது ஒன்று தெளிவாக தெரிகின்றது. உலகம் முழுவதையும் ஒன்றாக பார்க்காமல் தங்களுடைய பிராந்திய நலன்களை அடிப்படையாக வைத்து ஐரோப்பியர்கள் ஐரோப்பாதான் உலகம் என்று நினைத்தபடியும், அமெரிக்க ஊடகங்கள் அமெரிக்காதான் உலகம் என்று நினைத்தபடியும் இந்த ஆய்வுகளையும் அவர்களினுடைய ஆய்வாளர்களினுடைய கருத்துக்களையும் வெளியிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் அனைவரையும் தாண்டி தமிழில் இதை எப்படி சிந்திக்க முடியும்? தமிழ் அறிஞர்கள் கண்ட உலகளாவிய வாழ்க்கையின் ஊடாக இந்த பிரச்சனையினுடைய பரிமாணங்களை முற்றுமுழுதாக தமிழ் சார்ந்தும் நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. முதலாவது, டொனால்ட் ட்ரம்ப் இடைக்கால அமைதி ஒன்றின் மூலமாக தணிந்து செல்வதற்கான காரணம் என்ன? இதற்காக கூறப்பட்ட உதாரணங்களும் இதற்காக வைக்கப்பட்ட இடைக்கால தீர்வு திட்டங்களும் ஒரு புறம் இருக்க, உண்மையாக அவர் ஏன் தயங்கியபடி சென்றார் என்பதற்கான விளக்கங்கள் பல உண்டு. அதில் முதலாவது, கிரீன்லாந்தை அமெரிக்கா வன்முறையாக பிடிக்குமாக இருந்தால் உலக ரீதியாக 5 பெரும் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும். முதலாவது, சீனா உடனடியாக தைவான் மீதான தாக்குதலை நடத்தி தைவானை கைப்பற்றும். அந்த நேரம் அமெரிக்காவினால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை வரும். அமெரிக்காவிற்கு அதை தடுப்பதற்கு உலக நாடுகள் எதுவும் உதவிக்கு வராமல் நிற்க வேண்டிய நிலைமை வரும். அமெரிக்கா மௌனமாக இருக்குமாக இருந்தால் பசிபிக் பிராந்தியத்தில் இதுவரை அமெரிக்காவை நம்பியிருந்த ஜப்பான், தென்கொரியா உள்ளிட்ட மற்றைய தென் பசிபிக்கில் இருக்கின்ற பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் அமெரிக்கா மீதான நம்பிக்கையை விலத்தி கொள்ள வேண்டி வரும். அதைவிட பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்காவினுடைய தோல்வி பேர்ல் ஹார்பரில் சந்தித்ததை விட மிகப்பெரிய தோல்வியாக மாறும். கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றுமாக இருந்தால் அடுத்த சில மணி நேரங்களில் இந்த ஆபத்து அமெரிக்காவிற்கு காத்திருக்கின்றது என்பதை இவர்கள் இரகசியமாக பேசியிருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது பெரிய ஆபத்து, ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையில் உக்ரைன் விவகாரத்தை பேசி தீர்ப்பதற்கு அவர் அடியோடு தயாராக இல்லை. அவருடைய கையாளாக இருந்த விக்டர் ஜனுகோவிச்சை அமெரிக்கா தலைமையிலான அணியினர் உக்ரைனில் ஒரு உள்நாட்டு குழப்பத்தை உருவாக்கி விரட்டி அடித்து ரஷ்யாவினுடைய உக்ரைனிய ஆதிக்கத்தை வீழ்த்தியதை புட்டின் மறக்கவில்லை. எனவே மறுபடியும் தன்னுடைய ஆட்களை அதே இடத்தில் உட்கார வைத்து மீண்டும் உக்ரைனை கைப்பற்றுகின்ற வேலையை அவர் செய்வார். எனவே முழுமையாக உக்ரைனை கைப்பற்றுவதற்கான ஒரு போரை அவர் முடுக்கிவிட தயாராக இருக்கின்றார். அந்த போர் உடனடியாக வெடிக்கும்.
கிரீன்லாண்டில் கை வைக்க உக்ரைன் ரஷ்யாவின் கையில் விழும் ஆபத்து வரும். கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றி விடுமாக இருந்தால் ரஷ்யா உக்ரைனை பிடிக்கின்ற பொழுது ஐரோப்பா அதற்கு எதிராக வீராப்பான காரியங்களை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது நேட்டோவை ரஷ்யாவிற்கு எதிராக இறக்க முடியாத சூழ்நிலை வரும். இது கிரீன்லாண்டில் காயை நகர்த்துகின்ற பொழுது ஏற்படக்கூடிய மிக பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதை டொனால்ட் ட்ரம்பிற்கு அவர்கள் உணர்த்தி இருக்க வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவது பெரிய பிரச்சனை, காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு 50க்கும் மேற்பட்ட நாடுகளை இப்பொழுது துணைக்கு அழைத்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அது எல்லாமே கிழிந்த கடதாசியாக போக காசாவை முழுமையாக கைப்பற்றுகின்ற வேலையை இஸ்ரேல் செய்வதற்கு கிரீன்லாந்து துணையாக அமையும். இது பாரதூரமான ஒரு விடயமாக மத்திய கிழக்கு விவகாரத்தில் வரும். அமெரிக்கா எதிர்பாராத ஒரு நிலை மத்திய கிழக்கில் வர தன்னை நம்பியிருந்த டென்மார்க் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளை கைவிட்ட அமெரிக்கா மத்திய கிழக்கில் தங்களை கைவிடுவதற்கு ஒரு நொடி எடுக்காது என்று மத்திய கிழக்கு நாடுகள் அமெரிக்காவிற்கு எதிராக திரும்புவதற்கான வாய்ப்புகளை கிரீன்லாந்து என்கின்ற ஒற்றை காய் ஏற்படுத்தும். நான்காவது பெரிய பிரச்சனை, குர்டிஸ்தானியர்களுக்கு ஒரு தனி நாடு உருவாகி கொண்டிருக்கின்றது. கடந்த 2 வாரத்திற்கு முன்னதாக சிரியாவினுடைய அதிபர் அகமது அல் ஜாரா குர்டிஸ்தானிய மொழியை சிரியாவினுடைய தேசிய மொழியாக அங்கீகரித்திருக்கின்றார். ஒரு நாட்டினுடைய மொழி தேசிய மொழியாக அங்கீகாரம் பெறுகின்ற பொழுது அவர்களுக்கு இடைக்கால அரசு ஒன்று வடபுல சிரியாவில் இருக்கின்ற பொழுது அடுத்தபடியாக தனி நாடொன்றை உருவாக்குவதற்கான நிலை வரும். அது துருக்கிக்கு மிக பெரும் தலைவலியாக இருக்கும். இதுதான் தருணம் என்று குர்டிஸ்தானியர்கள் மீது துருக்கியினுடைய பாரிய தாக்குதல் ஒன்று நடைபெறுவதற்கும் அந்த அரசை அழிப்பதற்காக துருக்கி போட்டு வைத்திருக்கின்ற திட்டங்களையும் அமுல்படுத்துவதற்கு கிரீன்லாந்து என்கின்ற ஒரு காய் துருக்கிக்கு போதுமானதாக அமையும். அத்தகைய ஓர் அவலத்தை காணக்கூடிய நிலை வரும். மத்திய கிழக்கில் குருவிக்கூட்டை கலைத்தது போன்ற ஒரு வேலையாக அது அமையும். இதை தவிர தென்னாசியாவில் மூண்ட நிலையில் இருக்கின்ற பிரச்சனை காஷ்மீர் பிரச்சனை, அது திடீரென விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சீனாவினுடைய பட்டுவழி சம்பந்தமான சிக்கல்களும் அங்கு புதிய ஒரு சூறாவளியை உருவாக்குவதற்கு உடனடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதை தவிர அமெரிக்காவிற்கு எதிராக தென் அமெரிக்கா அணிதிரளும். அமெரிக்க அதிபர் இழைத்த ஒரு தவறு, இப்பொழுது வெனிசுலா நாட்டையும் அமெரிக்க கொடியின் கீழ் இணைத்திருக்கின்றோம் என்று அவர் வெளியிட்ட ஓவியமானது தென் அமெரிக்க நாடுகள் அனைத்தையும் தன்னோடு இணைப்பதற்கு அவர் முயற்சிப்பார் என்கின்ற நிலையில் அமெரிக்காவிற்கு எதிராக தென் அமெரிக்க நாடுகள் ஒன்று திரண்டு எதிர்கோஷம் எழுப்புவதற்கு அது வாய்ப்பாக அமையும். எனவே அமெரிக்காவினுடைய நிலை தென் அமெரிக்காவில் எதிர்ப்பையும், மத்திய கிழக்கில் குழப்பத்தையும், ஐரோப்பாவில் வெடிப்பையும், சீனா ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்பையும், அதேவேளை ஆப்பிரிக்காவில் இருந்து ரஷ்யா வீசுகின்ற குண்டுகளினால் அகதி வெள்ளத்தில் ஐரோப்பா மூழ்கடிக்கப்படுகின்ற நிலைமையும் ஆக ஏற்படுகின்ற நஷ்டங்களை எல்லாம் கூட்டி பார்ப்போமாக இருந்தால் கிரீன்லாந்தை தப்பான வழியில் கைப்பற்றுவதும் கிரீன்லாந்தை முழுமையாக எடுப்பதும் அமெரிக்காவிற்கு ஒரு லாபமாக அமையும். அந்த லாபம் சுண்டங்காய் லாபம் போல இருக்கும், ஆனால் இழப்பு பூசணிக்காய் போல இருக்கும். மாறாக டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது தளர்ந்து போவாராக இருந்தால் சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் சுண்டங்காயை வழங்கி அமெரிக்கா பூசணிக்காயை தூக்கி செல்லலாம் என்பதை தந்திரமாக அமெரிக்க அதிபருக்கு விளங்கப்படுத்தி இருக்கலாம். முதலாவதாக அமெரிக்கா கிரீன்லாந்தை கைப்பற்றாமல் விட்டு செல்லுகின்ற பொழுது சீனாவினுடைய தைவானை கைப்பற்றுகின்ற திட்டம் பின்வாங்கல் நிலைக்கு உள்ளாகும். இது சீனாவிற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். உக்ரைனை முழுமையாக கைப்பற்றுகின்ற ரஷ்யாவினுடைய திட்டத்தில் பின்வாங்கல் ஏற்படும். இது ரஷ்யாவிற்கு பலத்த அடியாக அமையும். மூன்றாவதாக காசாவை முற்றாக விழுங்குவதற்கு போடப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலின் திட்டமும் பின்வாங்கல் நிலை அடையும். துருக்கியும் உடனடியாக பாய முடியாத சூழ்நிலை வரும். இந்த சம்பவங்கள் அனைத்தையும் தடுப்பதாக இருந்தால் கிரீன்லாந்தை முற்றாக கைப்பற்றாமல் விட்டு அதில் சிறிய பகுதி இராணுவ தளங்களை ஏற்படுத்தி கொண்டு இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். எனவே 21ஆம் நூற்றாண்டினுடைய நவ காலனித்துவம் மத்திய கால பகுதியில் எப்படி நாடுகளை வேட்டையாடி தாங்கள் வாழலாம் என்ற நிலையை குடியேற்றவாதத்தில் ஏற்படுத்தியதோ அது போன்ற ஒரு புதிய நிலையை உருவாக்குவதற்கான விளிம்பு நிலையில் 21ஆம் நூற்றாண்டு வந்து நிற்கின்றது. இதை சீனாவும் ரஷ்யாவும் ஆரம்பிப்பதா அமெரிக்கா ஆரம்பிப்பதா என்பதுதான் இப்பொழுது போட்டியாக இருக்கின்றது. இதில் யார் ஆரம்பிக்கின்றாரோ அவரை பார்த்து மற்றவர்கள் எல்லோருமே ஆரம்பிக்க தொடங்குவார்கள். ஆனால் இதில் ஒரு பெரும் ஆபத்து இருக்கின்றது. முன்னைய குடியேற்றவாத காலத்தில் உலகத்தை கைப்பற்றி சுகபோக வாழ்வு வாழ்ந்தது போல இப்போது இருக்கின்ற காலத்தில் அதே வாழ்க்கையை வாழ முடியாது. குடியேற்றவாதம் என்பது தோற்றுப்போன ஒரு கொள்கையாகவே இப்பொழுது இருப்பதனால் இந்த விவகாரம் வல்லரசுகளுக்கு பாதகமாகவே அமையும். இந்த விவகாரத்தை அவர்கள் பேசி பின்வாங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டே அல்லாமல் இப்பொழுது சொல்லப்படுகின்ற காரணங்கள் எல்லாவற்றையுமே புறந்தள்ளி இந்த கோணத்திலும் சிந்தித்து பார்க்கலாம் என்பதற்காக மட்டும் இதை தருகின்றோம். இது டியூப் தமிழனுடைய சர்வதேச விவகார ஆய்வுகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.